வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்தின் புதிய மன்னராக சார்லஸ் இன்று முறைப்படி அறிவிப்பு. வாழ்நாள் முழுவதும் நாட்டு மக்களுக்கு சேவையாற்ற இருப்பதாக சார்லஸ் உறுதி. இங்கிலாந்து ராணி மறைவுக்கு லட்சக்கணக்கானோர் கண்ணீர் அஞ்சலி. 10 நாட்களுக்குப் பிறகு இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என்று தகவல். எடப்பாடி பழனிசாமி கண்துடைப்பு பதவியில் இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. நீட் தேர்வு தோல்வியால் திமுக ஆட்சியில் மாணவர்களின் தற்கொலை தொடர்வதாக இபிஎஸ் குற்றச்சாட்டு. சசிகலாவுடன் ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்தியலிங்கம் திடீர் சந்திப்பு. சசிகலா இனிப்பு வழங்கி வாழ்த்து கூறியதால் பரபரப்பு. தமிழகத்தில் இன்று 4ஆம் நாள் நடைப்பயணத்தை தொடங்குகிறார் ராகுல் காந்தி. நாளை முதல் கேரளாவில் நடைப்பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள திட்டம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 தேர்வு திடீர் ஒத்திவைப்பு. நவம்பர் 19ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிப்பு. அகமதாபாத்தில் இன்று தொடங்குகிறது மத்திய மாநில அறிவியல் மாநாடு. காணொலி மூலம் தொடங்கி வைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. துபாயில் நடைபெற்று வரும் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் நாளை இறுதிப் போட்டியில் இலங்கை பாகிஸ்தான் அணிகள் மோதல். இனி விரிவான செய்திகள். மதுரையில் நடைபெற்ற அமைச்சர் பி. மூர்த்தியின் இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்றார். அப்பொழுது பேசிய அவர், கண்துடைப்பு பதவியில்தான் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக கூறினார். தாம் MMCM இருக்க ஆசைப்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
இன்னைக்கு அந்த கட்சி அதிமுக கட்சி பிளவுபட்டு இருக்கு. ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு அணிகளாக பிளவுபட்டு இருக்கு. இப்ப அவர் இருக்கிற பதவி டெம்பரரி பதவி. இந்த டெம்பரரி பதவி வச்சுக்கிட்டு இன்னொரு கட்சியை விமர்சிக்க இவருக்கு தகுதி இருக்கா? நான் கேட்கிறேன். தி ஏஎம்பிஎம்ங்கிறத விட நான் எம்எம்சிஎம் ஆக இருக்க விரும்புகிறேன். எம்எம்சிஎம்னா மினிட் டு மினிட், அதான் எம்எம். ஒவ்வொரு நிமிஷத்தையும் வீணாக்காமல் மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்ற அந்த நிலையில் இருந்து எம்எம்சிஎம் இருந்து TN number 1, Tamil Nadu number 1 என்று உருவாக வேண்டும் என்ற நிலையில.
நீட் தேர்வு தோல்வியால் மாணவி ஸ்வேதா தற்கொலை சம்பவம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்தில் நீட் தேர்வை ஒழிப்போம் என்ற வாக்குறுதி அளித்த முதலமைச்சர் ஸ்டாலின் தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் பெற்றோரின் துயரத்திற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நீட் தேர்வை ஒழிக்கும் வரை அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட இலவச பயிற்சி மையங்கள் மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். நீட் தேர்வினால் ஏற்படும் ஒவ்வொரு மரணத்திற்கும் எடப்பாடி பழனிசாமிதான் பொறுப்பேற்க வேண்டும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை கண்டித்திருப்பது என்பது அபத்தமான ஒன்று. அவர் ஆட்சி காலத்தில்தான் இந்த நீட் தேர்வு என்பதே வந்தது. இந்த ஒவ்வொரு சாவுக்குமே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டியவர் எடப்பாடி பழனிசாமி.
சென்னை குரோம்பேட்டை அரசு பள்ளியில் பயின்ற சவுந்தரராஜன் என்ற மாணவர் நீட் தேர்வில் முதல் முயற்சியிலேயே 503 மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். அவருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். பயிற்சி மையத்திற்கு செல்லாமலேயே தேர்வில் வெற்றி பெற்றது மிகுந்த மகிழ்ச்சியை தருவதாக மாணவர் சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வில் இந்த ஆண்டு அரசு பள்ளி மாணவர்கள் தேர்ச்சி விகிதம் குறைந்ததற்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே காரணம் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். தங்கள் சுய முயற்சியால் வெற்றி பெற்ற மாணவர்களை வாழ்த்துவதாக அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் நரசிங்கம்பேட்டையில் நடைபெற்ற நாதஸ்வரம் அஞ்சல் உறை வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பின்பு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது இசைக்கருவி உற்பத்தியாளர்களுக்கு கலைமாமணி விருது, ஓய்வூதியம் உள்ளிட்டவை வழங்குவது குறித்து முதலமைச்சருடன் கலந்து ஆலோசிக்கப்படும் என்று கூறினார். நீட் தேர்வு தோல்வியால் நிகழும் தற்கொலைகள் குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், பள்ளி மாணவர்களுக்கு கல்வி கற்றுத் தருவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மனதளவில் பாதிக்காவண்ணம் பாதுகாக்கும் கடமையும் அரசுக்கு உள்ளதாக தெரிவித்தார். பள்ளி மாணவர்களுக்கு அரசியல் அவசியமில்லை என்றாலும் உலக நடப்பை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நடிகை குஷ்பு தெரிவித்துள்ளார்.
நியூஸ் பேப்பர் அது வந்து தினமும் வந்து உலகத்துல என்ன நடக்குது அதுதான் நீங்க படிக்கணும்னு தவிர அரசியல் படிக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. போக போக அரசியல் என்னன்னு அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. ஆனா பள்ளிக்கூடத்துல இருந்து அவங்களுக்கு நாலேஜ் இருக்கணும்.
அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு செல்ல ஓபிஎஸ்ஸிற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கினால் பாதுகாப்பு தர தயாராக இருப்பதாக சென்னை மாநகர காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக அலுவலகத்திற்கு செல்ல பாதுகாப்பு கேட்டு ஓபிஎஸ் தரப்பில் மனு அளிக்கப்பட்டு இருந்த நிலையில் இது தொடர்பாக காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கப்பட்டு இபிஎஸ் தரப்பிடம் அதிமுக தலைமை அலுவலகத்தின் சாவி ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதிமன்றம் அனுமதி வழங்கினால் அதிமுக அலுவலகத்திற்கு செல்ல ஓபிஎஸ்க்கு பாதுகாப்பு வழங்கப்படும் என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக அலுவலகத்திற்கு ஓபிஎஸ் வருவதை தடுத்து உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று டிஜிபியிடம் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் புகார் அளித்துள்ளார்.
அவர் வருகை என்பது ஒரு சட்டவிரோதம். எனவே அது முழுமையாக தடுத்து நிறுத்தி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகைக்கு, எங்களுடைய திருக்கோவிலுக்கு ஒரு முழு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்ற வகையிலே டிஜிபி அவரிடத்திலே கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது.
தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு அருகே காவரப்பட்டு கிராமத்தில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில் சசிகலா கலந்து கொண்டார். அங்கு வந்த ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்தியலிங்கத்தை சந்தித்த சசிகலா வைத்தியலிங்கத்திற்கு இனிப்பு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தன்னை காப்பாற்றிக் கொள்ள கட்சியை அழிக்க நினைப்பதாக வைத்தியலிங்கம் குற்றம் சாட்டினார்.
யாரோடவோ ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு இந்த கட்சியை அழிப்பதற்கு, தன்னை காப்பாற்றிக் கொள்ள அந்த கட்சியை அழிப்பதற்கு முயற்சி செய்கிறார் திரு முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாகர்கோவிலிருந்து மூன்றாவது நாள் நடைப்பயணத்தை தொடங்கிய காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி புலியூர்குறிச்சி பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், இந்திய மக்களின் ஒற்றுமைக்காகவே நடைபயணம் செல்வதாகவும் தேர்தலை மனதில் கொண்டு யாத்திரை நடத்தவில்லை என்றும் கூறினார். பாஜக மக்களை பிரித்து வைத்திருப்பதாக ராகுல்காந்தி குற்றம் சாட்டினார். கன்னியாகுமரி மாவட்டம் முலகுமூட்டில் இருந்து இன்று நான்காம் நாள் பயணத்தை தொடங்கும் ராகுல்காந்தி தமிழகத்தில் தனது நடைப்பயணத்தை முடித்துக் கொண்டு களியக்காவிளை வழியாக கேரளா செல்கிறார். நடைபயணத்தின்போது ராகுல்காந்தி அணிந்திருந்த டி ஷர்ட் 40,000 ரூபாய்க்கு மேல் விலை கொண்டது என்று பாஜக விமர்சித்துள்ளது. இதற்கு பதிலளித்துள்ள காங்கிரஸ், ராகுல்காந்திக்கு மக்கள் அளிக்கும் ஆதரவை பார்த்து பாஜக அஞ்சுவதாக தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி அணிந்திருந்த 10 லட்சம் ரூபாய் கோட் சூட் குறித்தும் 1.5 லட்சம் ரூபாய் கண்ணாடி குறித்தும் விவாதிக்கலாம் என்றும் காங்கிரஸ் பதிலடி கொடுத்துள்ளது. திருச்சி மத்திய சிறை வளாகத்தில் சிறை காவலர்கள் பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்ற தமிழக சட்டத்துறை அமைச்சர் பயிற்சியின் போது சிறப்பாக செயல்பட்ட காவலர்களுக்கு பதக்கங்கள் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் விலக்கு மசோதா தொடர்பாக மத்திய அரசின் கேள்விகளுக்கு தமிழக அரசு சார்பில் பதில் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். டெண்டர் முறைகேடு தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்கை ரத்து செய்யக்கோரி அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் உயர்நீதிமன்றம் விசாரிப்பது முறையாக இருக்காது என்று தமிழக அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. இதையடுத்து விசாரணையை செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதிகள் இந்த வழக்குகளில் இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீட்டித்து உத்தரவிட்டனர். லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்கை ரத்து செய்யக் கோரிய எஸ்.பி. வேலுமணியின் மனுவை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு விசாரிக்க தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. ஜாட்கோ ஜியோ அமைப்பின் சார்பில் வாழ்வாதார நம்பிக்கை மாநாடு சென்னை தீவுத்திடலில் இன்று நடைபெறவுள்ளது. இதில் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். மாநாட்டின் நோக்கம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அந்த அமைப்பின் நிர்வாகிகள், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட தங்கள் கோரிக்கைகளுக்கு முதலமைச்சர் நல்ல தீர்வை அறிவிப்பார் என்று நம்புவதாக குறிப்பிட்டனர். TNPSC Group 1 தேர்வு நவம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. துணை ஆட்சியர், துணை காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட 92 காலி பணியிடங்களுக்காக குரூப் 1 தேர்வு அக்டோபர் 30ஆம் தேதி நடைபெற இருந்தது. இந்த நிலையில் தேர்வு நடைபெறும் தேதி நவம்பர் 19ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. நிர்வாக காரணங்களுக்காக தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை நவதர்ஷன திரைப்படக் கழகம் நடத்தும் இந்திய திரைப்பட விழாவை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொடங்கி வைத்தார். விழாவில் 2021ஆம் ஆண்டுக்கான சிறந்த திரைப்படமாக நயன்தாரா விக்னேஷ் சிவன் தயாரித்துள்ள கூழாங்கல் திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டது. அதன் இயக்குநருக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் விருது மற்றும் 1 லட்சம் ரூபாய் காசோலையை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வழங்கி கௌரவித்தார். வரும் 13ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த திரைப்பட விழாவில் நாள்தோறும் மாலை 6 மணிக்கு பல மொழி சிறந்த திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளது.
உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இயக்குநர் பாரதி ராஜா குணமாகி நலமுடன் வீடு திரும்பினார். அவர் சினிமாவை பற்றி பேசினால் மிகவும் ஆக்டிவ் ஆகிவிடுவதாக பாரதி ராஜாவின் மகன் நடிகர் மனோஜ் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்து மோசடியில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் தேயிலை விவசாயிகள் புகார் கொடுத்துள்ளனர். இலித்துறை கிராமத்தில் படுகர் இன மக்களுக்கு சொந்தமான தேயிலை தோட்டங்களை சில நிலத்தரகர்கள் போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்ததாகவும், சாலை ஓரம் நிலம் வாங்குபவர்கள் மற்றவர்களின் நிலத்தை குறைந்த விலைக்கு கேட்டு கட்டாயப்படுத்துவதாகவும் விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆவணி மூலத் திருவிழா நிறைவடைந்தது. கடந்த மாதம் 23ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கிய ஆவணி மூலத் திருவிழா தொடர்ந்து 12 நாட்கள் நடைபெற்றன. அதன் தொடர்ச்சியாக கடந்த 4ஆம் தேதி சுந்தரேஸ்வருக்கு பட்டாபிஷேகம் சூட்டும் நிகழ்வு நடைபெற்றது. விழாவின் இறுதி நாளான நேற்று மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள பொற்றாமரை குளத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. மீனாட்சி அம்மனும் சுவாமியும் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். திருநெல்வேலி தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள செப்பறை அழகிய கூத்தர் கோயிலில் ஆவணி சதுர்த்தி அபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி செப்பறை நடராஜருக்கு பால், மஞ்சள், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர் உள்ளிட்ட 16 வகையான திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஆந்திர கடலோர பகுதிகளில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் பரவலாக மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி மற்றும் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மத்திய மாநில அறிவியல் மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். நாடு முழுவதும் வலுவான அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புக்கான சூழலை கட்டமைக்க மத்திய மாநில அறிவியல் மாநாடு நடத்தப்படுகிறது. இந்த மாநாடு குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இன்று தொடங்கி 2 நாட்கள் நடைபெறவுள்ளது. மாநாட்டை பிரதமர் மோடி காணொலி மூலம் தொடங்கி வைக்கிறார். அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கம் தொடர்பாக பல்வேறு அமர்வுகள் அறிவியல் மாநாட்டில் இடம்பெறவுள்ளன. ஹரியானாவில் விநாயகர் சிலைகளை ஆற்றில் கரைக்க எடுத்துச் சென்றபோது 4 சிறுவர்கள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜெகடோலி பகுதியில் உள்ள கால்வாயில் கரைக்க 22 பேர் விநாயகர் சிலைகளை எடுத்துச் சென்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக ஆற்றில் மூழ்கி 4 சிறுவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் சிலர் பத்திரமாக மீட்கப்பட்ட நிலையில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இங்கிலாந்தின் புதிய மன்னராக பொறுப்பேற்கவுள்ள சார்லஸ் நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத் முதுமை காரணமாக காலமானார். இதையடுத்து பாரம்பரிய வழக்கப்படி எலிசபெத் குடும்பத்தின் மூத்த உறுப்பினரும் பட்டத்து இளவரசருமான 73 வயது சார்லஸ் இங்கிலாந்தின் அடுத்த மன்னராக பொறுப்பேற்கவுள்ளார். இங்கிலாந்தின் புதிய மன்னராக சார்லஸை இன்று காலை 10 மணிக்கு பிரகடனப்படுத்தப்பட உள்ளதாக பக்கிங்காம் அரண்மனை தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி மூலம் உரையாற்றிய சார்லஸ், கடந்த ஆண்டு மறைந்த தனது தந்தை பிலிப், தற்போது மறைந்த தாயார் எலிசபெத் ஆகியோரை நினைவு கூர்ந்தார். கடவுள் தனக்கு அளிக்கும் எஞ்சிய காலம் முழுவதும் நாட்டு மக்களுக்கு சேவையாற்ற இருப்பதாக சார்லஸ் தெரிவித்தார். மறைந்த இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத்தின் இறுதிச் சடங்கு 10 நாட்களுக்கு பிறகு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் உள்ள பக்கிங்ஹாம் அரண்மனை முன்பு ஏராளமான மக்கள் குவிந்து மறைந்த ராணிக்கு கண்ணீர் மல்க மலர் வளையங்கள், பூக்கள், பதாதைகளை வைத்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அங்கு தனது மனைவியுடன் வந்த சார்லஸிடம் பொதுமக்கள் தங்கள் துக்கத்தை பகிர்ந்து கொண்டனர். ராணி மறைவுக்கு வருந்துவதாகவும் கடவுள் மன்னருடன் இருப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். ஆசிய கோப்பை தொடரில் சூப்பர் 4 சுற்றின் கடைசி லீக் ஆட்டத்தில் பாகிஸ்தானை 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இலங்கை வீழ்த்தியது. துபாயில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் 19.1 ஓவர்களில் 121 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. பின்பு விளையாடிய இலங்கை அணி 17 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 124 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. இரண்டு அணிகளும் ஏற்கனவே இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிட்ட நிலையில் நாளை நடைபெறும் இறுதிப் போட்டியில் இரு அணிகளும் மோதுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்தின் புதிய மன்னராக சார்லஸ் இன்று முறைப்படி அறிவிப்பு. வாழ்நாள் முழுவதும் நாட்டு மக்களுக்கு சேவையாற்ற இருப்பதாக சார்லஸ் உறுதி. இங்கிலாந்து ராணி மறைவுக்கு லட்சக்கணக்கானோர் கண்ணீர் அஞ்சலி. 10 நாட்களுக்கு பிறகு இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என்று தகவல். எடப்பாடி பழனிசாமி கண்துடைப்பு பதவியில் இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. நீட் தேர்வு தோல்வியால் திமுக ஆட்சியில் மாணவர்களின் தற்கொலை தொடர்வதாக EPS குற்றச்சாட்டு. சசிகலாவுடன் OPS ஆதரவாளர் வைத்தியலிங்கம் திடீர் சந்திப்பு. சசிகலா இனிப்பு வழங்கி வாழ்த்து கூறியதால் பரபரப்பு. தமிழகத்தில் இன்று 4ஆம் நாள் நடைப்பயணத்தை தொடங்குகிறார் ராகுல் காந்தி. நாளை முதல் கேரளாவில் நடைப்பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள திட்டம். TNPSC Group 1 தேர்வு திடீர் ஒத்திவைப்பு நவம்பர் 19ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிப்பு. அகமதாபாத்தில் இன்று தொடங்குகிறது மத்திய மாநில அறிவியல் மாநாடு. காணொலி மூலம் தொடங்கி வைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. துபாயில் நடைபெற்று வரும் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் நாளை இறுதிப் போட்டியில் இலங்கை பாகிஸ்தான் அணிகள் மோதல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.